தன் உடலையே எறும்புக்கு தானம் கொடுத்ததால் எறும்பு சித்தர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அவர் அமைந்த ஊர் பேர் வந்து ஒலக்கூர். அதனால் ஒலக்கூர் ஐயா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. வீர நாராயணன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இப்படி பல பேர் இருக்குது அவருக்கு. நம்ம சொல்கிற பேர் என்ன சொல்லுவோம்னா எறும்பு சித்தர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொருவரும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்கக்கூடிய இடம்தான் அந்த எறும்பு சித்தர். அவர் அமைந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேயே ஒரு கொட்டா கூட ஒன்று இருக்கும். அது இன்னமும் இருக்குது. அங்கே ஒரு விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. தொடர்ந்து விபத்துக்கள் நடக்கக்கூடிய அந்த இடத்தில் தொடர் விபத்து நடக்கும். அந்த இடத்துல இந்த எறும்பு சித்தரையா வந்து கொஞ்ச நாள் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் உட்காஞ்ச ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா விபத்துகளே நடக்காத, இன்ன வரைக்கும் அந்த இடத்துல விபத்து கிடையாது. அனைவருமே அந்த எறும்பு சித்தரை போய் பாருங்கள். ஏன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு போங்க, நடக்கும். உங்களுடைய எண்ணமே செயலாகும். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், பத்து வருஷமாக ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, ஆக்சிடென்ட் பண்ணல, சொந்த வண்டி ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு எடுத்துன்னு வர சொல்ல ஒரு பைக் வந்து இடிச்சிட்டான். ஏன் அப்படின்னா அவருடைய எண்ணம் ஃபுல்லாகவே என்ன ஆயிடுதுன்னா யாருன்னா இடிச்சிருவாங்களோ இடிச்சிருவாங்களோ இடிச்சிருவாங்களோ, புது வண்டியாச்சே இடிச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கார். இந்த எண்ணம் எதை அதிகமாக சிந்திக்கிறதோ எதை அதிகமாக நினைக்கிறதோ அது ப்ராக்டிக்கலில் ரிசல்ட்டாக கொடுத்துருது. இதுதான் நான் சொல்கிறேன் எல்லாருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவரும் நலமா, அனைவரும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும் அப்படின்றது தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போடுகின்ற கருத்துக்கள் மிக ஆழமான கருத்துக்கள், அனுபவ ரீதியாக அனுபவித்த கருத்துக்கள். ஒரு புத்தகத்தை படித்தோ ஒரு யூடியூப்பை பார்த்தோ நம்ம ஒரு கருத்தை சொல்லலை. நாம் சொல்லுகின்ற அனைத்து வீடியோவிலும் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை மிக வலிமையானது. அந்த வழியிலே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மகான், ஒரு ஜீவ சமாதியை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். நம்ம சென்னையிலேருந்து போகிறீங்க அப்படின்னா முதல்ல செங்கல்பட்டில் பரனூர் அப்படின்னு ஒரு ஊரில் டோல்கேட் வரும். அந்த டோல்கேட்டை தாண்டினீங்கன்னா திண்டிவனத்துக்கு முன்னாடி தொழிப்பேடு அப்படின்ற ஒரு இடத்துல டோல்கேட் வரும். அதாவது அச்சரப்பாக்கத்தை தாண்டினோடனே ஒரு டோல்கேட் வரும். அந்த அச்சரப்பாக்கத்தை தாண்டினோடனே வர டோல்கேட்டிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு சவுக்கு தோப்பு வரும். லேண்ட்மார்க் வந்து ரைட் ஹேண்ட் சைடில், அதாவது சென்னையிலேருந்து போகிறீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு A to B Adyar Ananda Bhavan வரும்.
ஒரு பெட்ரோல் பங்கு கூட வரும். இதுதான் லேண்ட்மார்க். இதை தாண்டின உடனே, அதாவது அச்சரப்பாக்கத்தை தாண்டி வரக்கூடிய டோல்கேட்டு தான் திண்டிவனம் டோல்கேட்டு. அந்த டோல்கேட்டை தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு சவுக்கு தோப்பு இருக்கும். அந்த சவுக்கு தோப்பு முடிகிற இடத்துல இமிடியட் லெஃப்ட் கட் ஆகும். இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய ஜீவ சமாதி இருக்குது. அவருக்கு வந்து ஒரு நாலஞ்சு பேர் இருக்குது. தன் உடலையே எறும்புக்கு தானம் கொடுத்ததால் எறும்பு சித்தர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அவர் அமைந்த ஊர் பேர் வந்து ஒலக்கூர். அதனால் ஒலக்கூர் ஐயா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. வீர நாராயணன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இப்படி பல பேர் இருக்குது அவருக்கு. நம்ம சொல்கிற பேர் என்ன சொல்லுவோம்னா எறும்பு சித்தர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நான் ஒவ்வொரு முறையும் சென்னையிலேருந்து மதுரையோ திருச்சியோ கோயம்புத்தூரோ தூத்துக்குடியோ வாஸ்து பார்க்க சென்றால் காரில் போனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த இடத்த கிராஸ் பண்ணாத நான் போனதே கிடையாது இது வரைக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும் மிட் நைட்டில் நான் கிராஸ் பண்ணேன். மதுரை போகும்போது மிட் நைட்டில் கிராஸ் பண்ணும்போது எங்களுக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த இடத்த நான் பார்க்கல. இது வரைக்கும் நான் ஹைவேஸில் நூறு வாட்டி போயிருப்பேன்னா நூறு வாட்டி அந்த இடத்துக்கு போயிருக்கேன். ஒரே ஒரு வாட்டி தான் மதுரைக்கு போகும்போது மிட் நைட் ஒரு ரெண்டு மணிக்கு கிராஸ் பண்ணும்போது சரி அங்கே போக வேண்டாம், மிட் நைட்டாக இருக்குது, நாயெலாம் தூங்கிட்டு இருக்கோம், நிறைய டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம கார் வெளிச்சம் பட்டால் நாய் தூக்கம் கலையும் குலைக்கும், அப்போ அங்கே படுத்துட்டு இருக்கவங்களாம் முழிச்சுப்பாங்கன்ட்டு நான் ஒரே ஒரு வாட்டி தான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் நான் இந்த பைபாஸில் போகும்போது அந்த எறும்பு சித்தராண்ட போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வருவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எறும்பு சித்தர், அதாவது இப்போ நீங்கள் வந்து மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், திண்டிவனம் இல்லைனா வந்து சவுத் சைடுலேருந்து வரீங்கன்னா திண்டிவனம்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரை தாண்டின பிறகு நீங்கள் அந்த ஊரை தாண்டின பிறகு திருவண்ணாமலைக்கு ஒரு ரோடு லெஃப்ட் கட் ஆகும். அந்த ரோடெலாம் தாண்டி வரணும். வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரோல் பங்க் வரும், பாரத் பெட்ரோல் பங்க்குன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி you turn அடித்து தான் நீங்கள் வரணும். இப்போ சென்னையிலேருந்து போகிறவங்க you turn அடிக்க தேவையில்ல. திண்டிவனம் டோல்கேட்டை தாண்டின உடனே லெஃப்ட்டில் ஒரு பத்து கிலோமீட்டர் போனீங்கன்னா சின்ன ஒரு ரோடு மிஸ் பண்ணிவிடுவீங்க, உஷாராக கவனிக்கணும். அதுக்கு தான் லேண்ட்மார்க் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க்கும் பாரத் பெட்ரோல் பங்க்கும் அடையார் ஆனந்த பவனும் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும் அப்படின்னு இருக்கேன். அந்த எறும்பு சித்தருடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, கபாலம் வழியே அவருக்கு வந்து மோட்சம் கிடைச்சிது. அதாவது இந்த கபாலம், இந்த சிரசின் வழியே அவருக்கு ஜீவசமாதி ஆனார். கால் ஃபுல்லாக எறும்பு, இந்த ஒரு ரெண்டு கால் ஃபுல்லாக எறும்பு ஏறி அந்த காலை ஃபுல்லாகவே அந்த எறும்பு சாப்பிட்டுடுச்சு. அப்போ வந்து ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த எறும்பெல்லாம் வந்து சாவடிச்சிடலாம் சொல்லி போயிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கார். பணம் எடுத்து போய் கொடுத்தா பணத்தை தூக்கி கடாசு வரான். இதெல்லாம் நம் அந்த ஜீவசமாதியில் நமக்கு அங்கே பார்த்துக்கிற அந்த பெரியவர் சொன்ன கதைகள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு பிரதோஷம் வரும். சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி வர பிரதோஷத்தில் வந்து அவருக்கு வந்து குரு பூஜை நடக்கும். வெளிநாட்டிலேருந்து வந்து அந்த குரு பூஜையை சிறப்பாக செஞ்சுட்டு போவாங்க. சில நேரங்களில் சில தருணங்களில் எனக்கு திடீர்னு எனக்கு எதனா தோணுச்சுன்னா அங்கே போய் நைட்டு தங்கிட்டு வருவேன். அந்த எறும்பு சித்தரான போய் நைட்டு படுத்துருந்துட்டு காலைல வருவேன். நிறைய டைம் அது மாதிரிலாம் போயிருக்கேன். ஒவ்வொருவரும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்கக்கூடிய இடம்தான் அந்த எறும்பு சித்தர். அவர் அமைந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேயே ஒரு கொட்டா கூட ஒன்று இருக்கும். அது இன்னமும் இருக்குது. அங்கே ஒரு விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. தொடர்ந்து விபத்துக்கள் நடக்கக்கூடிய அந்த இடத்தில் தொடர் விபத்து நடக்கும். அந்த இடத்துல இந்த எறும்பு சித்தரையா வந்து கொஞ்ச நாள் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் உட்காஞ்ச ஆரம்பித்ததுக்கப்புறம் அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா விபத்துகளே நடக்காத, இன்ன வரைக்கும் அந்த இடத்துல விபத்து கிடையாது. அவர் சில காலகட்டங்கள் அந்த பைபாஸ்லேயே உட்காந்துருக்காரு. நிறைய மக்கள் வந்து அவரை பார்த்துருக்காங்க. நிறைய பேர் அவர்கிட்ட பேசியிருக்காங்க. பேசவே மாட்டார், உட்காந்துட்டே தான் இருப்பார். அவர் என்ன ஆயிடுச்சுன்னா கபாலம் வழியே மோட்சம் கிடைச்சதுனால அதே அவர் உட்காஞ்சி பைபாஸில் உட்காந்துருந்தார். கொஞ்சம் உள்ளே தள்ளி ஒரு இடத்துல ஜீவசமாதி கட்டி அங்கே சிவனை பிரதிஷ்டை செய்து அந்த ஜீவசமாதியை அற்புதமாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. தன் உடலையே ஒரு உயிருக்கு தானம் கொடுத்த ஒரு மகான் தான் இந்த மகான். இந்த கலியுகத்தில் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குறுகிய காலம், ரொம்ப வருஷம், ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, இந்த காலம் நம்ம வாழ்ந்த காலகட்டத்தில் ஜீவசமாதியான ஒரு மனிதர், எறும்புக்கு தன் உடலை அர்ப்பணித்த மனிதர், பணம் எடுத்து போய் கொடுத்தா தூக்கி போட்டுருவாராம். அந்த மாதிரி ஒரு மனிதர், மிகப்பெரிய ஒரு அபரீத சக்தி கொண்டவர். இந்த இடத்துல மிகப்பெரிய ரகசியம் என்னென்னா, காலையில் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிடும்போது சங்கு ஊதுவாங்க. அப்போ நாயும் சேர்ந்து சாமி கும்பிடும். இதை நான் பலமுறை நேரில் சந்தி பார்த்துருக்கேன். நான் போகிற டைமில் காலையில் அபிஷேகம் பண்ணி மாலை சாத்தி தீபார்த்தனை பண்ணும்போது சங்கு ஊதும்போது நாயும் சேர்ந்து இந்த பிரப வானத்தை நோக்கி நாயும் கத்தும் ஒரு பத்து நிமிஷம். அடுத்து பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கு புல்லரிச்சு போயிடும். இது மிகப்பெரிய ஒரு அபரீத சக்தி கொண்ட ஒரு இடம். நான் எதற்கு பயணப்படுகிறேன், எதற்கு நிறைய ஜீவசமாதிகளை பற்றி சொல்கிறேன்னா, சில நேரங்களில் சில தருணங்களில் ஒரு ஜோதிடரால் கூட ஒரு வாடிக்கையாளரை காப்பாற்ற முடியாது.
ஒரு வாஸ்து நிபுணரால் காப்பாற்ற முடியாது. ஏன்னா சில பேருடைய விதி கர்மா மிக வலியது. எவ்வளோ பேரை போய் பார்ப்பாங்க, ஆனால் வாழ்க்கை மாறாது. ஏதோ ஒரு இடத்தில், ஒரு ஏதோ ஒரு குக்கிராமத்தில், ஏதோ ஒரு மரத்தடியில் நம்ம வீடியோ ஒருத்தர் பார்க்குறீங்க, வாழ்க்கையில் ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிவிடாதா அப்படின்னு நீங்கள் ஏக்கத்தில் இருப்பீங்க பல வருஷமாக. அவங்களுக்கு எதனா ஒரு வீடியோ, நம்ம வீடியோவில் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மாறிவிடாதா என்பது தான் என்னுடைய நோக்கம். என்கிட்ட வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்து உங்கள் வாழ்க்கை மாறுவது என்பதை விட, ஏதோ ஒரு மூலையில் ஒரு குக்கிராமத்தில் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு ஜீவசமாதிக்கு போய் அந்த மகானுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வந்தால் அப்போது தான் நான் வெற்றி பெற்றேன் என்பதற்கு உறுதி. அதனால தான் நிறைய ஊர் பிரயாணம் பண்ணுறோம், நிறைய ஜீவசமாதிகளை தேடி போகிறேன், நிறைய ஜீவசமாதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். மக்கள் அனைவரும், நான் நிறைய சித்தர்கள் மகான்களை பற்றி தொடர்ந்து இந்த சேனலில் பேச போகிறோம். ஆனால் இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு எறும்பு சித்தர் வந்து நான் ரெகுலராக போகக்கூடிய ஒரு இடம் அது. நான் வந்து என்றைக்குமே வந்து அந்த இடத்த மிஸ் பண்ணாத போகவே மாட்டேன். ரிட்டன் சென்னைக்கு வரும்போது போக முடியாது, எனக்கு ஆப்போசிட்டில் இருக்குன்றதுனால சென்னைக்கு வரும்போது அப்படியே வழியில் சாமி பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் சென்னையிலேருந்து நான் சவுத்தை நோக்கி போனால் அங்கே போய் தான் போவேன். மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி போய் நைட்டு தங்கிட்டு வருவேன். அனைவருமே அந்த எறும்பு சித்தரை போய் பாருங்கள். ஏன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு போங்க, நடக்கும். உங்களுடைய எண்ணமே செயலாகும். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், பத்து வருஷமாக ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, ஆக்சிடென்ட் பண்ணல, சொந்த வண்டி ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு எடுத்துன்னு வர சொல்ல ஒரு பைக் வந்து இடிச்சிட்டான். ஏன் அப்படின்னா அவருடைய எண்ணம் ஃபுல்லாகவே என்ன ஆகுதுன்னா, யாருன்னா இடிச்சிருவாங்களோ இடிச்சிருவாங்களோ இடிச்சிருவாங்களோ, புது வண்டியாச்சே இடிச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கார். இந்த எண்ணம் எதை அதிகமாக சிந்திக்கிறதோ, எதை அதிகமாக நினைக்கிறதோ அது ப்ராக்டிக்கலில் ரிசல்ட்டாக கொடுத்துருது. இதுதான் நான் சொல்கிறேன் எல்லாருக்கும். பத்து வருஷமாக டிரைவர் ஒரு வண்டி ஆக்சிடென்ட் பண்ணல, சொந்த வண்டி வாங்கி ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு எடுத்துனதுக்குள்ளே எப்படி ஒரு டூ வீலர் இடிச்சான்னா, யாருன்னா இடிச்சிருவாங்களோ இடிச்சிருவாங்களோ நினச்ச ஒரு எண்ணம் தான் இடிக்க வைத்ததே கண்டி வேற யாரும் இடிக்கலை. அப்போது உங்கள் வாழ்க்கை மாறிவிட்டது, மாறிவிடும் என்று நீங்கள் ஆணைப்பூர்வமாக ஆழமாக நினைச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறிடும். இந்த மாதிரியான இடங்கள் மாற்றம். நான் நம்ம நிறைய ஜீவசமாதி சொல்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஜீவ சமாதியில் வாழ்க்கை மாறும். இப்போ எறும்பு சித்திராண்டா பத்தாயிரம் பேர் போகிறீங்கன்னா அங்கே பத்தாயிரம் பேருக்கும் மாறுமான்றது தெரியாது. ஆனால் ஆயிரம் பேர் அவர் செலக்ட் பண்ணி மாற்றுவார். மீதி ஒன்பதாயிரம் பேருக்கு இன்னொரு ஜீவசமாதி இருக்கும். அதனால தான் நான் எல்லா ஜீவசமாதியை பற்றி பேசணும்னு ஒரு முடிவில் இருக்கேன். குப்பை மாணிக்கம் சுவாமியை பற்றி பேசணும், இப்போ எறும்பு சித்தரை பற்றி பேசியிருக்கோம். அனைவரும் எறும்பு சித்தரை வழிபட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய வேண்டும். உண்மையிலே அந்த மாதிரி மகான்கள்லாம் நம்ம வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்க. அவங்க வாழ்ந்த பூமியில் நம்ம வாழறோம். அதுக்கே நம்ம இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லணும். முக்கியமான விஷயம், இந்த வீடியோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பாருங்கள், ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி பாருங்கள். அட்ரஸை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆஃபீஸுக்கு அடித்து அட்ரஸ் நிறைய பேர் கேட்பீங்க.
ஒரு குறிப்பிட்ட நபருக்கு நம்ம சொல்லலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் ஃபோன் வருது, ஆயிரம் பேருக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பாருங்கள். இந்த கமெண்ட் செக்ஷன்லேயே அட்ரஸ் தெளிவாக இருக்கும், பாருங்கள். அப்படியும் உங்களுக்கு அட்ரஸில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வந்து நான் அட்ரஸை சொல்லிடுறேன். சென்னையிலேருந்து போகிறவங்க ரெண்டாவது டோல்கேட்டு சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பைபாஸில் என்ஹெச்சில் செங்கல்பட்டு, ரெண்டாவது வந்து திண்டிவனம். அந்த திண்டிவனம் டோல்கேட்டை தாண்டின உடனே பத்து கிலோமீட்டரு, பத்து கிலோமீட்டரில் இம்மிடியட் லெஃப்ட்டு சவுக்குத்தோப்பு முடிஞ்ச உடனே இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாரத் பெட்ரோல் பங்கும் அடையார் ஆனந்த பவனும் வரும். அதை தாண்டின உடனே ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் லெஃப்ட் எடுக்கிற மாதிரி வரும். நீங்கள் வந்து சவுத்துலேருந்து வரீங்க, மதுரை திருச்சியிலேருந்து வரீங்கன்னா திண்டிவனத்தை தாண்டணும். தாண்டின உடனே அம்மா டீ டைம்னு ஒரு கடை வரும். அம்மா டீ டைம் அப்படின்னு ஒரு கடை வரும். அது வந்து திருவண்ணாமலை போகிற ரோடு. அங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வரணும். வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாரத் பெட்ரோல் பங்க்கும் அடையார் ஆனந்த பவனும் இருக்கும். அதை தாண்டி யூட்டன் அடித்து தான் நீங்கள் வரணும். ஒலக்கூர் அப்படின்னு கேட்கலாம். நிறைய பேருக்கு நீங்கள் திண்டிவனத்துலலாம் போயிட்டு எறும்பு சித்தன்னு கேட்டால் சில பேருக்கு தெரியும், தெரியாது. அதனால் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். அனைவரும் இந்த ஜீவசமாதிக்கு போங்க. எவ்வளோ பேர் போகிறீங்கன்னு தெரியல, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. அதனால் போயிட்டு நிறைய யார் யாரெல்லாம் இந்த ஜீவசமாதிக்கு போகிறீங்களோ இந்த வீடியோ கீழே நான் சென்று விட்டேன், சென்று வந்தேன் என்று பதிவு செய்யுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒத்துழைக்கிறீங்களோ அந்தளவுக்கு தான் நாங்களும் இன்னும் தேடுதலை அதிகப்படுத்தி இன்னும் நிறைய ஜீவசமாதிகளை பற்றி பேச முடியும். நீங்கள் மக்கள் நிறைய பேர் போய் பலனடையணும், பயனடையணுன்ட்டு தான் நான் இந்த வீடியோ பேசுகிறேன். அப்போ நீங்கள் போனீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியணும், அப்டேட் தெரியணும். அப்போ தான் நான் இன்னும் கொஞ்சம் நிறைய ஜீவசமாதிகளை நான் பதிவீடு செய்ய முடியும். ஸோ என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மக்கள் மனிதனாக பிறந்ததுக்கு காரணமே கர்மாவை அனுபவிக்க தான். அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதிலிருந்து எஸ்கேப் ஆக முடியாது. ஆனால் அனுபவிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டெஃப்பை தாங்கக்கூடிய அளவுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் வேணும். அதை தரக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் தான் இந்த மகான்கள், சித்தர்கள். அந்த எறும்பு சித்தரின் அனுகிரகம் உங்கள் அனைவருக்குமே சென்று சேரட்டும். குடும்பத்தோடு போங்க முடிஞ்ச அளவுக்கு. போயிட்டு வந்தவங்களாம் நம்ம கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நானும் அடிக்கடிக்கு எப்போ வரும்னே தெரியாது, நான் எப்போ சவுத் சைடு கிளம்புனாலும் வருவேன். அந்த ஐயாவுடைய அனுகிரகம் அனைவருக்கும் சென்று சேரட்டும். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.